காவேரி விஜய் விட்டு கொடுக்குறேன்னு சொன்னதும் வெண்ணிலா போலீஸ் கிட்ட வாக்குமூலம் கொடுக்குறாங்க. இதுல விஜய் மேல எந்த தப்பும் இல்ல, பசுபதி தான் நான் மேல இருந்து கீழே விழுந்ததுக்கு காரணம், அவங்க தான் இந்த குற்றவாளி அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா சொன்னதும் பசுபதியை போலீஸ் அரெஸ்ட் பண்றாங்க. இங்க விஜய் வெளியில வந்துடுறாங்க. விஜய் வெளியில வந்ததும் காவேரியை பார்த்துட்டு காவேரி வந்து ஹக் பண்ணுவான்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கறாங்க. ஆனா காவேரி அங்கேயே நின்றுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல வெண்ணிலா வந்துட்டு, விஜய் நீ எப்படி இருக்க விஜய், சாரி விஜய், என்னால நீ ஜெயிலெல்லாம் போக வேண்டியதாயிடுச்சுல அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல காவேரி விஜய் கிட்ட போயிட்டு பேசாம நின்னுட்டு இருக்காங்க. என்ன காவேரி, நான் இங்க வந்ததும் ஓடி வந்து என்னை கட்டிப்பிடிச்சு சந்தோஷப்படுவேன்னு நினைச்சா, ஆனா ஏன் காவேரி என்னை விட்டு தள்ளி நிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேக்குறாங்க. உடனே காவேரி இருந்துட்டு, விஜய் எல்லாம் உங்க நல்லதுக்கு தான், இதனால நான் உங்க கூட இருந்ததுனாலதான் உங்களுக்கு பிரச்சனை, நான் உங்களை விட்டு பிரியலாம்னு முடிவு பண்ணிட்டேன், நீங்க வெண்ணிலாவோட சேர்ந்து வாழுங்க, நான் உங்களை விட்டு தூரமா போக போறேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே விஜய் இருந்துகிட்டு, என்ன காவேரி சொல்ற, பைத்தியமா உனக்கு பிடிச்சிக்கிச்சு, என்ன லூசு மாதிரி பேசிக்கிட்டு இருக்க அப்படிங்கிறாங்க. உண்மையதான் சொல்றேன், அதாவது நான் வெண்ணிலாவை உங்க கூட சேர்த்து வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம குழந்தை மேல சத்தியம் பண்ணிருக்கேன், அதை நீங்க மீற மாட்டீங்கன்னு காவேரி என்னென்னமோ சொல்லிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அழுகுறாங்க. உடனே காவேரி இருந்துட்டு, ஆமாங்க நம்ம குழந்தை மேல நான் சத்தியம் பண்ணிருக்கேன், உங்களை விட்டு நான் விலகி போயிடுவேன்னு சொல்லிட்டு அதை நீங்க காப்பாத்தியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்றாங்க. என்ன காவேரி, அது நம்ம குழந்தை, நான் அந்த குழந்தைய பத்தி எவ்வளவு கனவு கண்டேன் தெரியுமா, என்ன மாதிரி அந்த குழந்தை கஷ்டப்படக்கூடாது, நான் அந்த குழந்தைய எப்படி வளர்க்கணும், அந்த குழந்தைக்கு அப்பா அம்மாவோட அன்பு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நானு எவ்வளவு கற்பனை பண்ணி இருந்தேன், நீ என்ன இப்படி சொல்லிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேக்குறாங்க. உடனே காவேரி இருந்துகிட்டு, நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க, நீங்க எப்படி அந்த குழந்தைய பாத்துக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை விட அதிகமாவே நான் குழந்தைய நல்லா பாத்துக்குவேன், நீங்க எதையும் நினைச்சு கவலைப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஒண்ணும் விஜய் இருந்துகிட்டு, நீ உன்னை பத்தி மட்டும் யோசித்து பாக்குறியே, நீ இல்லாம நான் எப்படி இருப்பேன், நீ கொஞ்ச நாள் யோசித்து பாக்குறியா, எல்லாம் நீயாவே முடிவு பண்ணிக்கிட்டேன்னா எப்படி அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கோவமா பேசுறாங்க. உடனே காவேரி இருந்துகிட்டு, இல்லைங்க நான் உங்க கூட சேர்ந்து இருந்தாதாங்க உங்களுக்கு பிரச்சனை ஃபுல்லா வந்துகிட்டு இருக்கு, நான் விலகி போயிட்டேன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராதுங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. காவேரி லூசு மாதிரி பேசிக்கிட்டே இருக்காத, புரிஞ்சுக்க காவேரி அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அழுது கெஞ்சி பாக்குறாங்க. ஆனா காவேரி அந்த இடத்தை விட்டு கிளம்பி போயிடுறாங்க. விஜய் இங்க அழுது புலம்பிக்கிட்டு இருக்காங்க. இந்த சீரியல் எப்படி நல்லா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.